பேருக்குள்ள இருந்தாலே இருபது பேருக்கு மேல போயிட்டா கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வருவாங்க. ஆனா இப்போ ஐம்பது பேரா மாத்திருக்காங்க. அதாவது என்னன்னா நாற்பத்தி ஒன்பது பேருக்குள்ள இருந்தா அவங்க கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்றாங்க. இப்ப இதனால என்னங்க பிரச்சனைனா, கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வரல அப்படின்னா, இப்ப கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க வந்து நிரந்தர தொழில்கள்ல ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. இப்ப நாற்பத்தி ஒன்பது பேருக்குள்ள வச்சு நம்ம ஈடுபடுத்திக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நாற்பத்தொன்பது பேருக்குள்ள வச்சு ஈடுபடுத்திக்கலாம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே நீங்க நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேரை வச்சு கான்ட்ராக்ட் சின்ன சின்ன கான்ட்ராக்ட் வந்து வேலை வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மிக இக்கட்டான சூழல் இருக்கு. இதையெல்லாம் முன்னாடி சர்வே பண்றதுக்கு வந்து ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர் வந்து எப்ப வேணாலும் ஆய்வு பண்ணலாம்னு இருக்கும். ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர் வந்தாருன்னா எப்ப வேணாலும் நிறுவனத்துக்குள்ள ஆய்வு பண்றதுன்னா அத்தனை அதிகாரங்களும் அவருக்கு இருந்தது. ஆனா இப்போ அதை மாத்தி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர் ஃபேக்டரிக்குள்ள நீங்க இன்ஸ்பெக்டர் வரணும் அப்படின்னாலே நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா அந்த அதிகாரிக்கு கடிதம் கொடுக்கணும். அதாவது அந்த நிறுவனத்தோட தலைமைக்கு நீங்க கடிதம் கொடுக்கணும். அவரை வந்து ஃபெசிலிட்டேட்டர் மாதிரியே மாத்திட்டாங்க கிட்டத்தட்ட. அதாவது ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர்ன்றவங்க நீங்க உள்ள இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து சொல்லுங்க, அதை வந்து கண்டிப்போட நடத்துங்க அப்படின்றத தாண்டி நீங்க வாங்க, வந்து பாருங்க, நாங்க என்னதான் தப்பு பண்றோமோ அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற அளவுக்கு அவரை ஒரு மீடியேட்டர் மாத்திட்டாங்க, மீடியேட்டர் மாதிரி மாத்திட்டாங்க. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அரசு ஊழியர்கள் அப்படின்னா ஒட்டுமொத்தமா இந்தியா முழுமைக்குமே எண்பது கோடி ஊழியர்கள், தொழிலாளர்கள் எண்பது கோடி பேர் இருக்காங்க. அதுல அரசு ஊழியர்கள்னா பத்து சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மிச்சம் இருக்கிற எழுபது சதவீதம் பேர் அரசு ஊழியர்கள் இல்லை. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு அரசு நினைச்சா ஒரு நிறுவனத்தை அதோட தொழிலாளர் நல வரையறைக்குள்ள இருந்து நீக்கிடலாம் அப்படின்றாங்க. அவங்களுக்கு எந்த சட்டமும் பொருத்த தேவையில்லை அப்படின்னு அதுல இருந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு அப்ராப்ரியேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இதுல நீங்க ஒண்ணு கவனிக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை ஏற்றுது, தொழிலாளர் நலச்சட்டங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் இயக்குது. அதை அமல்படுத்தணுமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட்.
இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் இதை அமல்படுத்தாம வேணாமான்னு பேசணும், சொல்லணும், சொல்லணும் இல்லையா? அதானே சரி. ஏன்னா நம்ம அரசு பணியாளர் மட்டும் பாக்குறோம், அதை தாண்டி கிட்டத்தட்ட எழுபது கோடி சாதாரண ஊழியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கான பணப்பலனோ இல்ல அவங்களுக்கான உரிமையோ இதெல்லாம் யார் பாக்குறது? அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, யாருக்கு வேணாலும் விலக்களிக்கலாம் அப்படின்ற அடிப்படையில இதை விலக்களிக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சானிட்டரி ஒர்க்கர்ஸ் போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா போராடுறாங்க. பதினாலாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. பதினாலாயிரம் பேருக்கு மேல போராடியவங்க கூட இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த வித நீதியும் கிடைக்கலன்னா இதுதான் காரணம். அவங்க தொழிலாளர் நலச்சட்டங்களுக்குள்ளார கொண்டு வரல இப்ப இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட். அதை வந்து இவங்க இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த சட்டத்தை கொண்டு வருது. மகாராஷ்டிரா முதல்ல அந்த சட்டத்தை அமல்படுத்துது. அடுத்த ஸ்பாட்ல அமல்படுத்துறது இங்க இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட் தான். நாம வெளியில பேசுறோம், எல்லா நேரமும் சொல்றோம், நாம வந்து பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம், கடுமையா இருக்கிறோம், கடுமையா இருக்கிறோம்னு சொல்றோம். ஆனா ஊருக்கு முன்னால முந்திக்கிட்டு நீ அமல்படுத்திட்டு நான் வந்து பாசிச பாஜக எதிர்க்கிறேன்றது இது எந்த மாதிரியான நியாயம்? இது மட்டுமா, டாஸ்மாக் ஊழியர்கள் கிட்டத்தட்ட இருபது வருஷமா போராடுறேன். இருபது வருஷமா ஆயிடுச்சு அவங்க வேலைக்கு நியமனம் பண்ணி. ஆரம்ப காலங்கள்ல அவங்க இருபத்தி ஓராயிரம் பேர் வேலையை நியமனம் பண்ணாங்க. இன்னைக்கு வெறும் பதிமூணாயிரம் பேர் தான் இருக்காங்க. அவங்களோட சம்பளம் இருபது வருஷம் கழிச்சு வெறும் பத்தாயிரம் ரூபாய். உங்களால நம்ப முடியுதா? வெறும் பத்தாயிரம் ரூபாய் இன்னை வரைக்கும் அவங்க பர்மனெண்ட் பண்ணல. அதுக்கான போராட்டம் இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஏன் அவங்களுக்கு இந்த ஆக்ட் பொருந்தாதா? ஏன் பொருந்தல? ஏன்னா விலக்களிக்கிற. அப்போ பாசிச பாஜக மட்டும் இங்க முதலாளிகளுக்கு சாமரம் வீசல, இங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டை சேர்த்துதான். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நிறுவனம் தொடங்குறீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் பேஸ்ல, அதாவது ஒரு நிறுவனம் தொடங்கும் போது ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்லி அந்த எந்த மாநிலத்துல அது வருதோ அங்க வந்து அக்ரிமெண்ட் போடுவாங்க. அக்ரிமெண்ட் போடுறப்ப இவ்வளவு வந்து நிரந்தர ஊழியர்கள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எந்த சட்டமும் கிடையாது. இது வரைக்குமோ இது வரைக்கும் கிடையாது. முன்னால இருந்த சட்டத்திலையும் கிடையாது, இப்ப இருக்கிற சட்டத்திலையும் கிடையாது. நிரந்தர ஊழியர்கள் ஒரு நிறுவனத்துல இவ்வளவு பேர் இருக்கணும்ன்ற எந்த சட்டமும் கிடையாது. நாம தொடர்ச்சியா பேசிட்டே வரோம். இது மாதிரி இந்த சட்டங்கள்லாம் வரும்போது நிரந்தர ஊழியர்களே இல்லாம போயிருவாங்க, நம்ம பேசிட்டே இருக்கோம். ஆமா, இல்லாம போயிடும், உண்மைதான். ஆனா நிரந்தர ஊழியர்கள் இருக்கணும்னு சொல்லி இது வரைக்கும் சட்டம் இல்லை. நம்ம அதை எதிர்க்கும் கடுமையா போராட வேண்டிய தேவை இருக்கு. ஒரு நிறுவனம் தொடங்கும் போது நிரந்தர ஊழியர்கள், அதாவது நம்ம எல்லாருமே வேலைக்கு போறது ஒரு கம்பெனில பர்மனெண்ட் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற அடிப்படையில தான். நிறுவனங்கள் புதுசு புதுசா வரணும்னு சொல்லி அரசாங்கங்கள் கொண்டு வர்றதா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற அடிப்படையில தான். எந்த மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்க போறேன், எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு கொடுக்க போறேன்? ஏங்க இன்னைக்கு அக்னிபாத்னு சொல்லி கொண்டு வராங்க, மூணு வருஷம். இன்னைக்கு நம்ம எஃப்டிஎன் கொண்டு வரோம், நாலு வருஷம். இந்த மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை செஞ்சுட்டு அவன் அடுத்து எங்க போவான்? அவனோட எதிர்காலம் என்னத்துக்கு வருது? எங்க போய் எந்த வேலையை சேருவான்? நீ மூணு வருஷத்துக்கு ஒரு முறை, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வேற வேற கம்பெனி மாறிட்டு இருப்பிய. எப்படி நிறுத்த உடனே அடுத்த கம்பெனி வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருப்பானா? இதை வச்சு அவன் எப்படிங்க குடும்பம் நடத்த முடியும்? இன்னைக்கு பிஜேபி சொல்லுது, நாங்க குறைஞ்சபட்ச சட்டத்தை உறுதிப்படுத்திட்டோம், குறைந்தபட்ச சட்டத்தை உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னு. என்ன குறைஞ்சபட்ச சட்டத்தை உறுதிப்படுத்தின நீ?
பதினெட்டாயிரத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சபட்ச சட்டத்தை நான் உறுதிப்படுத்திட்டேன் அப்படின்ற. எல்லாருக்கும் பதினெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாயா? அப்படி கிடையாது. நீ மூணு பேர்னால மூணு ஸ்லாபால பிரிச்சு வச்சிருக்க. அப்ப மூணு ஸ்லாப்ல கடைசியா இருக்கிற ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு வந்து வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தான் சம்பளம். இன்னும் கொடுமை என்னன்னா, நாங்க இதோட டாப் டு பாட்டம் எல்லாருக்குமே வந்து பிஎஃப் பிடிக்கிறத கட்டாயப்படுத்துறோம். யாருக்கு நீ பிஎஃப் பிடிப்ப? இப்ப கிக் ஒர்க்கர்ஸ், பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்லாம் இருக்கிறான், ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இருக்கான். அவன்லாம் யார் ஓனர் யாரு தெரியும்? நீ யாருக்கிட்ட வாங்குவ? முதல்ல யாருக்கிட்ட வாங்குவீங்க? யாருக்கிட்ட வாங்கி நீங்க எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனை யாருக்கிட்ட வாங்கி கொடுப்பீங்க, கட்டுவீங்க? இதெல்லாம் ஏமாத்த வேலை. ஏன்னா உலகமே நாற்பத்தெட்டு மணி நேரம் அதிகம் வேணாம் குறைங்க அப்படின்னு சொல்லி இருபத்தி ஆறு மணி நேரம் இருபத்தி ஏழு மணி நேரம் உலகமே கொண்டு வருதுங்க. ஒரு வாரத்துக்கு இருபத்தி ஏழு மணி நேரம் வேலை செஞ்சா போதும் டென்மார்க்ல ஒரு வாரத்துல. அதுக்கு அவன் சொல்ற காரணம் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். எங்க நாட்டுல வேலை வாய்ப்பின்மையை நாங்க குறைக்கணும். வேலை வாய்ப்பின்மையை குறைக்கணும் அப்படின்னா நாங்க வேலை நேரத்தை குறைக்கணும். இப்படி வேலை நேரத்தை குறைக்கிறதுனால எங்களுக்கு வேலை வாய்ப்பின்மையும் போது உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்குதுன்னு சொல்றான். உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்குது நாங்க வேலை நேரத்தை குறைக்கிறதுனால, வேலையில்லா திண்டாட்டம் குறையுது, இதனால எங்களோட நாடு வளர்ச்சி பெறுது அப்படிங்கிறான். ஒரு சட்டம் கொண்டு வருதுன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்ல இருந்து யாரெல்லாம் பயன்படாம இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் பயன் இல்லாம இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் பயனை ஏற்படுத்தி கொடுக்கறதா ஒரு சட்டமா இருக்கும். அதானே ஒரு சட்டத்தை சட்டத்தை கொண்டு வரதுக்கு, புதிய சட்டத்தை உருவாக்குறதுக்கான அடிப்படை அதுதானே. நீ என்ன பண்ற? நீ இருபது பேர் கான்ட்ராக்ட்ல இருக்கிறவன் இருபது கீழே இருந்தாலே அவனுக்கு முடியாது அப்படின்னு சொல்றப்ப நீ ஐம்பது பேரை கொண்டு போய் மாத்தி வைக்கிறே. மிச்சம் நாற்பது இருபது பேர் பத்தொன்பது பேர் இருக்கும்போதே முடியாது. இப்ப ஐம்பது பேரை கொண்டு போறப்ப நாற்பத்தொன்பது பேருக்கு அது முடியாம போகுது இல்ல. நீ என்ன சட்டத்தை கொண்டு வர, சட்டத்தை கொண்டு வர? நூறு பேர் இருந்தா ஒரு நிறுவனத்துல கம்பெனியை இழுத்து மூடலாம், யாருக்கே அதிகாரம் அதாவது கேட்க முடியாது. அரசு கிட்ட நீங்க கேட்கவே வேணாங்க. நூறு பேரை வச்சு ஒரு கம்பெனி இயக்குதுங்க, தொண்ணூத்தி ஒன்பது பேர் வச்சு ஒரு கம்பெனி இயக்குதுங்க. அந்த கம்பெனியை வந்து லே ஆஃப் கொடுக்கவோ இல்ல கம்பெனி ஷட் டவுன் பண்ணவோ இல்ல வேலையை விட்டு தூக்கவோ யாருக்கிட்டே நீங்க கேட்க வேண்டிய அதிகாரமே கிடையாதுங்க. அப்படின்னு இருந்த சட்டத்தை நீ என்ன பண்ணிருக்கணும்? நூறு பேர் இருக்கிற ஐம்பது பேரை குறைச்சிருந்தா நியாயமான சட்டம், தொழிலாளிக்கு தேவையான சட்டம், அங்க இருக்கிற எல்லாருக்கும் உறுதிப்படுத்துற சட்டம். நீ நூறு பேரை முந்நூறு பேரை மாத்திர, இது யாருக்கான சட்டம்? இது ஒட்டுமொத்தமா கார்பரேட்டுக்கு அடிமை சேவை செய்யறதுக்கு செஞ்சுட்டு நீ தொழிலாளிகள் நல்லா செய்யற நல்லா செய்யற ஏமா தெரியுறீங்களா? அதனால இந்த மாதிரியான மோசடித்தனமான சட்டங்களை எல்லாருமே எதிர்க்கணும், கடுமையா எதிர்க்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நேரம் கருதி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கான்ட்ராக்ட் லேபர்ஸை வந்து எதெல்லாம் மேஜரான ஒர்க்கோ, அதாவது முக்கியமான பணி, அந்த நிறுவனத்தோட கோர் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய இடத்துங்கள்ல கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸை யூஸ் பண்ணக்கூடாது ஒரு சட்டம் சொல்லுதுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, கோர் ஒர்க்ல கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் சொல்லுதுங்க. சரி, எதுடா கோர் ஒர்க்கு? எது கோர் ஒர்க் இருக்குல்ல, அந்த கோர் ஒர்க்கை யாராவது டிபெண்ட் பண்ணல. இப்ப நேற்றுக்கு ஐயா சவுந்தரராஜன் வந்து பேசுனா நான் ஆலம்பை கலந்துனா அவர் சொல்றாரு, வள்ளூர் அனல் மின் நிலையம் தமிழ்நாடு அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அவங்களோட ரெண்டு பேரும் சேர்ந்து கொலாபரேஷன்ல பண்ணக்கூடிய அனல் மின் நிலையங்க ஒரு நிரந்தர ஊழியர் கூட இல்லைங்க.
ஒரு நிரந்தர ஊழியர் கூட இல்ல. அப்போ அந்த வள்ளூர் அனல் மின் நிலையத்துல கோர் ஒர்க்கே கிடையாதா? இது யாரை ஏமாத்துற சட்டம்? யாரை ஏமாத்துற சட்டம்? ஏங்க, ஒரு அனல் மின் நிலையத்துல ஒரு பர்மனன்ட் எம்ப்ளாயி ஒருத்தன் கூட இல்லைன்னா இது என்னங்க சட்டம் இது? நீங்க நம்ம யாருக்காக போராட்டம்? இந்த கட்ட இந்த சட்டத்தை தூக்கி எறிகிற வரைக்கும், கீழ்ச்சி கொளுத்தி போடுற வரைக்கும் நம்ம கடுமையாக போராடணுங்க. கடுமையா போராடணும். இல்லைன்னா நம்ம நம்ம அரசு பணியில இருக்கிறோம், நம்ம தப்பிச்சிருவோம்னு நினைக்கிறோம். நம்ம தாண்டி எண்பது கோடி பேர் இங்க வேலை செய்யறோம். நம்ம அப்பா, ஆத்தா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் அண்ணாதிரைஸ் ஒர்க்கரா இருக்கிறான், அமைப்பு சாரா ஒர்க்கரா இருக்கிறான். அவனுக்காக நம்ம இங்க கடுமையா போராடணும். இந்த போராட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் பரவலா கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.
போராட்டம் ஒன்றாலே முன்னேறும் மக்கள் கூட்டமே. போராட்டம் இல்லாமல் வராது மண்ணில் மாற்றமே. போராட்டம் ஒன்றாலே உண்டானதிங்கு யாவுமே. போராட்டம் செய்யாமல் போகாது வந்த சோகமே.
ஆதி நாளில் யாரும் ஏழை இல்லை, ஆளும் வர்க்கம் மோசமே. கொடியேந்தும் கைகள் கூட்டு சேர்ந்து நிற்க ஏதும் இல்லை வாட்டமே. கோழை போல வாழ்ந்து ஆவதென்ன வேண்டும் வேண்டுமே வீரமே. புலி போல நாமும் பாய வந்த பின்பு ஓடும் அந்த கூட்டமே.
மாறாமல் மண் மீது ஒன்றேனும் இல்லை பாரடா. போராட எண்ணாமல் மண்ணாவதென்ன கூறடா. வாழாமல் தன்னாலே செத்தோரும் இங்கு நூறடா. போராடி வெல்லாமல் போனாலும் வெற்றி தானடா. உரிமை குரலாய் உலகின் அழுக்கை வெளுப்போ. அடிமை விலங்கும் இனி ஏன் உடனே சிவப்போ. பொதுவே உடைமை என.